டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்தது எல்லாம் துரோகம் செய்வது மட்டும்தான் என்று முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். பாஜகவின் ஒரிஜினல் குரலாக எடப்பாடி பழனிசாமி மாறிவிட்டதாக கூறிய ஸ்டாலின், இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பழனியில் செயல்படும் கல்லூரிக்கு கூடுதல் கட்டடங்களை மயக்கத்தில் சென்று திறந்து வைத்துவிட்டு வந்தீர்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். திருவாரூர் மாவட்டத்திற்கு 2 நாட்கள் சுற்றுப்பயணமாக முதல்வர் ஸ்டாலின் வந்தார். நேற்று ஸ்டாலின் ரோட் ஷோ நடந்த நிலையில் இன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அதில் 846 கோடி மதிப்பில் பல்வேறு துறைகளில் 1234 முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தார். இதேபோல 2423 புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கலும் நாட்டினார். அதேபோல 67,181 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கருணாநிதி ஆட்சியின் நீட்சிதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று அமைச்சர் TRB ராஜாவின் செயல்பாடுகளால் தொழில்துறை தலைநிமிர்ந்து நிற்கிறது என்றும் கூறினார். தமிழ்நாட்டை நோக்கி தொழிற்சங்கங்கள் வருவதால் வேலைவாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றன. அதேபோல அதிமுகவை மீட்க முடியாத எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம் என்று பயணம் மேற்கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு என்று சொல்லக்கூடாது என்று சொல்லும் கூட்டத்துடன் அதிமுகவை சேர்த்துவிட்டனர். உங்களிடமிருந்து ஏற்கனவே தமிழ்நாடு மீண்டுவிட்டது. ஆட்சியில் அமர்த்தியவர்களுக்கே துரோகம் செய்தவர் எடப்பாடி பழனிசாமி செய்த குற்றங்களில் இருந்து பாதுகாப்பு கொள்வதற்காக பாஜகவிடம் தமிழ்நாட்டையே அடகு வைத்தவர் பழனிசாமி என்று குற்றம் சாட்டினார். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்தது எல்லாம் துரோகம் மட்டும்தான் என்றும், அதிமுகவுக்கும் தொண்டர்களுக்கும் துரோகம் செய்து கூட்டணியை வைத்தீர்கள். நம்ம பசங்க படிப்பதற்கு தேவையான கல்வி நிதியை கூட பாஜக கொடுக்கவில்லை. கீழடி ஆய்வறிக்கையை கூட வெளியிட மறுக்கிறார்கள். தமிழ்நாட்டின் உரிமைகளை பறித்தவர்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு எடப்பாடி கூச்சமே இல்லாமல் பயணம் மேற்கொள்ள முடிகிறது என்று கேட்டிருக்கிறார். இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக பள்ளி கல்லூரிகள் கட்டக்கூடாதாம். இத்தனை நாட்களாக பாஜகவிற்கு டப்பிங் வாய்ஸ் கொடுத்து வந்த எடப்பாடி பழனிசாமி தற்போது ஒரிஜினல் வாய்ஸாகவே மாறிவிட்டார். அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் உள்ளது. இது தெரியாமல் எப்படி முதலமைச்சராக இருந்தீர்கள்? 2017ஆம் ஆண்டு பழனியாண்டவர் கல்லூரிக்கு கூடுதல் கட்டடத்தை திறந்து வைத்தபோது மயக்கத்தில் இருந்தீர்களா? பாஜக தலைவர்கள் கூட கல்லூரி தொடங்கக்கூடாது என்று பேசுவதில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடங்கிவிட்டார். வடிவேலு படத்தில் வரும் காமெடியில் கொடுத்த காசுக்கு மேல கூவுறாண்டா என்பது போல பாஜகவினரே பேசிக் கொள்கிறார்கள். ஏன் படிப்பு என்றால் அவ்வளவு கசக்கிறது? துரோகம் செய்துவிட்டு என்ன பயன் செய்தாலும் மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.